உத்தரப்பிரதேச பாஜகவுக்குள் ஏற்பட்டுள்ள வெளிப்படையான மோதல் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் அந்த கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளதாக கணிப்புகள் வெளியாகியுள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் சில எம்எல்ஏக்கள் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு வென்றதாலும் சிலர் கட்சி தாவியதாலும் பத்து சட்டப்பேரவை தொகுதிகளில் அடுத்த மாதம் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. அண்மையில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக பெரிதும் நம்பியிருந்த உத்தரப்பிரதேசத்தில் இந்தியா கூட்டணி நாற்பத்தி மூன்று இடங்களை பறித்துவிட்டது. இதனால் ஒன்றியத்தில் மைனாரிட்டி அரசாக மாறியுள்ள பாஜக உத்தரப்பிரதேசத்தில் கட்சியை பலப்படுத்தும் முயற்சியில் இறங்கி வருகிறது. ஆனால் துணை முதலமைச்சர் கேசவ் பிரசாத் மௌரியா, மாநில தலைவர் பூபேந்திர சௌத்ரி ஆகியோர் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மீது வெளிப்படையாக குற்றம் சாட்டியிருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா முன்னிலையில் செவ்வாய் அன்று நடந்த கூட்டத்தில் அவர்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்சியின் எம்எல்ஏக்கள் மற்றும் நிர்வாகிகளை சாராமல் அதிகாரிகளையே யோகி ஆதித்யநாத் சார்ந்துள்ளதாலும் மாநில நிர்வாகிகளின் நாட்டாண்மை தன்மை தனத்தாலும் மக்களவைத் தேர்தலில் சரிவை சந்தித்ததாக துணை முதலமைச்சரும் மாநில தலைவரும் குற்றம் சாட்டியுள்ளனர். ராஜ்புத் சமூகத்தினருக்கு மக்களவைத் தேர்தலில் பிரதிநிதித்துவம் வழங்கப்படாமல் ஓரங்கட்டப்பட்டது மற்றொரு குற்றச்சாட்டாக எழுந்துள்ளது. மறுபுறத்தில் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான வேலைவாய்ப்பு இடங்களை யோகி நிரப்பப்படாததால் ராஜ்புட் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு இடையேயான மோதல் ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.